நமஸ்தே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? आप लोग कैसे हैं? बहुत बढ़िया हूँ मैं, बहुत अच्छा हूँ அப்படின்னு நம்ம நிறைய பேச ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ஜென்ரேஷன்ல நம்ம வந்து ஒருத்தவங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கீங்க என்னன்ற விஷயத்தையாவது அட்லீஸ்ட் நீங்க ஹிந்தில பேச ஆரம்பிச்சிருப்பீங்க நம்புறேன். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, ஆல்மோஸ்ட் இன்னொரு ஃபோர் டேஸ்ல ஒன் மந்த் முடிய போது. இன்னும் ஹிந்தி பேசாம இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நீங்க பிராக்டிஸ் பண்ணாம இருக்கிறதுனாலதான் அது உங்களோட தப்பு. day twenty six டேல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணி சில வேர்ட்ஸ் எல்லாம் ஹிந்தில எப்படி மேம் பேசணும், இதுக்கு என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படின்றத ஒரு நாலு வேர்டு அஞ்சு வேர்டு எனக்கு கொடுத்தாங்க. அவங்க கூட சேர்த்து நான் இன்னும் ஒரு மூணு வேர்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி உங்களுக்கு நான் இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேன். அவங்களோட ஃப்ரெண்டுக்கு, அவங்களோட நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கு அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு வார்த்தைய நான் உங்களுக்கு இன்னைக்கு நான் எப்படி ஹிந்தில பேசணும் அப்படின்றத சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். உங்க ஃப்ரெண்டு, உங்களோட ஃப்ரெண்ட்ல யாராவது நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க ஏதாவது பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த டைலாக எனக்கு ஹிந்தில எப்படி மேம் பேசணும் அப்படின்ற விஷயத்த நீங்க தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ எனக்கு டைப் பண்ணி அனுப்பலாம். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் ஆன ஒருத்தர் எனக்கு கொடுத்த கமெண்ட், அவங்களோட பேரை அவங்க சொல்லிக்க விரும்பல, அதனால நான் அவங்களோட பேரை சொல்லல. பட் இருந்தாலும் அந்த கமெண்ட்ல எனக்கு வந்த ஒரு நபரோட ஒரு ஆர்வமான அந்த கேள்வி ஆர்வம் உண்மையிலேயே உங்களை நான் பாராட்டணும். நீங்க கேட்கலன்னா இன்னைக்கு இந்த டாபிக் நான் எடுத்துட்டே வந்திருக்க மாட்டேன். கண்டிப்பா எனக்கு சப்ஸ்கிரைப்ஸோட ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும், நான் கத்துக்கணும்ன்ற ஆர்வம் ஒவ்வொரு நாளும் உங்களை அதிகரிக்குது இல்ல, எனக்கு உண்மையிலே பெருமையா இருக்கு. day twenty six ஒரு நாள் ஆரம்பிச்ச நம்மளோட பயணம் இன்னைக்கு இருபத்தி ஆறாவது நாள் பயணத்துல வந்து நிக்கிறோம். Day one, day two, day த்ரீல நம்ம ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயம், ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் now தஸ் இப்படி நம்ம சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து day twenty six வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் நம்ம கம்ப்ளீட் ஆக போகுது. நம்ம ஒரு விஷயம் இல்ல, ரெண்டு விஷயம் இல்ல, நிறைய விஷயங்கள் நம்ம பேச கத்துக்கிட்டோம்ல. அதுல ஒரு ரீகேப் மாதிரி டெய்லி யூஸ் சென்டென்ஸ்ல என்னோட சப்ஸ்கிரைப் கேட்ட ஒரு சில கேள்விகளை எப்படி கேட்கறது அப்படின்றதான் பாக்குறோம். நான் போய் ஒரு இடத்துல ரீச் ஆயிட்டேன் நான் அப்படின்ற விஷயத்த எப்படி ஹிந்தில சொல்லணும் மேம் அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது எப்படின்னா, மே அபி ஆயாகும், நான் எப்ப வந்து ரீச் ஆனேன், நான் வந்துட்டேன், நான் அரைவ்டு அப்படின்னா நான் வந்துட்டேன் அப்படின்ற விஷயம். I have just arrived, நான் இப்பதான் வந்தேன் அப்படின்ற விஷயத்த எப்படி நம்ம சொல்லணும், நான் இப்பதான் வந்தேன், நான் போய் ரீச் ஆயிட்டேன், அதெல்லாம் எப்படி ஹிந்தில சொல்லலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு வீடியோல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சின்ன சின்ன சென்டென்ஸ் ஹிந்தில எப்படி பேசலாம்ன்ற விஷயத்தோட நான் டீடைல் பண்ண போறேன். சோ வீடியோல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்க போற sentence I have just arrived. May Abhi ஆயா ஹூம். மே அபி, அபினா இப்போ, இந்த நொடி, இந்த செகண்ட், now அப்படின்னு அர்த்தம். மே அபி ஆயா ஹூம் அப்படின்னா I have just arrived, இப்பதான் நான் வந்து ரீச் ஆனேன் அப்படின்றத எப்படி ஹிந்தில சொல்லணும்? மே அபி ஆயா ஹூம். மே அபி ஆயா ஹூம். ஆயா ஹூம், ஆயா ஹூம்னா நான் இப்பதான் வந்தேன். ஜானே வாலே அப்படின்னா நான் போக போறேன். மே அபி ஜானே வாலே அப்படின்னா நான் இப்பதான் போக போறேன். மே அபி ஆயா ஹூம், நான் இப்பதான் வந்து ரீச் ஆனேன். I just I have just arrived அப்படின்னு அர்த்தம். மே அபி ஆயா ஹூம். உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் புரியுதா? எப்படி பேசணும்னு புரியுதா? என்கிட்ட கேட்ட நபர் I have just arrived, அதை எப்படி நம்ம ஹிந்தில கேட்போம் அப்படின்னு கேட்டாங்க. மே அபி ஆயா ஹூம் புரிஞ்சதா? மே அபி ஆயா ஹூம். நெக்ஸ்ட், முஜே தோடா அராம் சாயே. இதோ அவங்க கேட்ட விஷயம் தான். இல்ல எனக்கு இப்பதான் நான் வந்திருக்கேன், எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்ற விஷயத்த எப்படி ஹிந்தில சொல்லணும் மேம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் முஜே தோடா அராம் சாயே. ரெஸ்ட்னா அராம், முஜே அராம் சாயே, முஜே தோடா அராம் சாயே அப்படி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன சொல்லணும்? முஜே தோடா அராம் சாயே, தோடா அராம் சாயே. சாயேனா என்னது? எனக்கு நீடுன்னு அர்த்தம். சாயே நீடு, சாயேனா என்னது? நீடுன்னு அர்த்தம். முஜே தோடா அராம் சாயே, சாயேனா எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்றத எப்படி கேட்கணும்? முஜே தோடா அராம் சாயே, எனக்கு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எனக்கு வேணும், ஏன்னா நான் இப்பதான் வந்திருக்கேன், எனக்கு இப்பதான் ரெஸ்ட் வேணும். மே அபி ஆயாவும் முஜே தோடா அராம் சாயே அப்படின்னு இந்த ரெண்டு சென்டென்ஸ் சேர்த்து பேசுவோமா? ஓகேவா? ஆ मैं अभी आया हूँ मुझे थोड़ा आराम चाहिए, मुझे अभी आया हूँ मुझे थोड़ा आराम चाहिए. இப்படிதான் பேச கத்துக்கணும். இப்படி ஒரு வே எப்படி பேசணும் கத்துக்கிட்டு செகண்ட் வேர்டையும் சேர்த்து நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு பார்க்கணும். May I agree with you. நான் அதுக்கு அவங்க பதில் ஏதாவது சொல்லுவாங்க, ஆஹ் நான் புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன், நீங்க சொல்றது சரிதான் அப்படின்ற விஷயத்த எப்படி ஹிந்தியில சொல்லணும்? மே ஆப்கி பாத் மானுங்கா. மானுங்கானா அக்ரி அப்படின்னு அர்த்தம். அக்ரிக்கு என்ன சொல்லணும்? மானுங்கா அப்படின்னு அர்த்தம். மே ஆப்கி பாத் மானுங்கா அப்படின்னா நான் புரிஞ்சுக்கிறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், I agree with you அப்படின்ற விஷயத்த எப்படி சொல்லணும்? மே ஆப்கி பாத் மானுங்கா அப்படின்னு சொல்லணும். அடுத்தது this is very good அப்படின்றத ஹிந்தில எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ பஹுத் அச்சி பாத் ஹே, ஏ பஹுத் அச்சி பாத். இது வந்து எனக்கு இன்னொரு நபர் கேட்டாங்க, மேம் ஏ பஹுத் அச்சி பாத்தேன்னு அடிக்கடி யூஸ் பண்றாங்க ஹிந்தி பேசுறவங்க. ஹா அச்சி பாத்தே, பஹுத் அச்சி பாத்தே அப்படின்னு பேசும்போது நிறைய தடவை யூஸ் பண்றாங்க மேம், அதுக்கான விளக்கம் என்ன எனக்கு புரியல, அடிக்கடி ஏன் அந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கான ஆன்சர் தான் இது. ஏதாவது வந்து ஹிந்தில பேச நம்ம தமிழ்ல பேசும்போது ஆஹ் ஓகே ஓகே இது ஓகே அப்படின்னு நமக்கு புரிஞ்சிச்சு, ஆமா அது நல்ல விஷயம், இது செய்வது சரி அப்படின்றத ஹிந்தில எப்படி நம்ம கேஷுவலா பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ये बहुत अच्छी बात है அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம், நல்ல செயல் அப்படின்றதுக்கு இந்த வார்த்தைய அடிக்கடி அவங்க பயன்படுத்துவாங்க. அதாவது ஒரு கான்வர்சேஷன்ல ஒருத்தவங்க கேட்டுட்டு இருக்கும்போது ம் ம் அப்படின்னு நம்ம கேட்போம். அதே ஹிந்தில கேட்கணும் அப்படின்னா ஊன்னு கேட்கறதோட ஹா பஹுத் அச்சி பாத்தே அப்படின்னு கேட்கலாம். ஆமா, உண்மையிலே நல்ல விஷயம் சொல்றீங்க, உண்மையிலே நல்ல செயல் சொல்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஏ பஹுத் அச்சி பாத்தே, this is very good அப்படின்றத யாரையாவது பாராட்டணும்னா ஏ பஹுத் படியா பாத் கியா ஆப்னே, பஹுத் தாலா பஜ்னே வாலி அப்படின்னா தாலா பஜ்னேனா உங்களுக்கு கிளாப் பண்றது அப்படின்னு அர்த்தம். ஏ பஹுத் அச்சி பாத்தே அப்படின்னு அர்த்தம். அடுத்தது I am bit hungry, ma'am எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்றத எப்படி கேட்கலாம் அப்படின்னு. I am a bit hungry. ஹங்க்ரிக்கு என்ன சொன்னா புக், புக்ன்னு சொல்லுவாங்க, புக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க ஹிந்தில. மே தோடா புக்கா ஹூம், மே தோடா புக்கா ஹூம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பசிக்குது, முஜே பஹுத் பூக் லக் ரஹி ஹே அப்படின்னு சொல்லலாம். புக்கா ஹே அப்படின்னா அது ஒரு ஃபார்மல் சென்டென்ஸ். இன்ஃபார்மல் சென்டென்ஸ்ல எப்படி சொன்னா முஜே பஹுத் பூக் லக் ரஹி ஹே, பூக் லக் ரஹி ஹேனா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு அர்த்தம். இனிமே எனக்கு ரொம்ப பசிக்குது உங்க அம்மா கிட்ட போய் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹிந்தில போய் கேளுங்க, முஜே பஹுத் பூக் லக் ரஹி ஹே, முஜே கியா கிலானே வாலே ஹே. கியா கிலானே வாலேனா எனக்கு என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க, எனக்கு என்ன கொடுக்க போறீங்க சாப்பிடறதுக்கு. கிலானே வாலேனா என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். क्या खिलाने वाले हैं मम्मी, मुझे बहुत भूख लग रही है, मुझे कुछ तो खाना बना के दे दो அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு சமைச்சு கொடுங்க. मुझे तो बहुत भूख लग रही है, मेरा भूख में मुझे चक्कर आ रहा है. चक्कर आ रहा है ना எனக்கு ரொம்ப மயக்கமா வருது, சக்கர்னா மயக்கம் அப்படின்னு. मुझे बहुत चक्कर आ रहा है. हाँ मुझे बहुत नींद आ रही है, बहुत नींद आ रही है எனக்கு ரொம்ப தூக்கம் வருது அப்படின்றது எப்படி சொல்லணும்? நீந்த் ஆ ரஹே, நீந்த் ஆ ரஹேனா எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. இப்ப இதுல சொல்லி கேட்ட விஷயம் என்னன்னா எனக்கு பசிக்குதுன்ற சென்டென்ஸ எப்படி ஹிந்தில கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே தோடா புக் ஆகும், புக் ஆகும், புக் ஆகும் அப்படின்னு கேட்கலாம். This is my family அப்படின்னு விஷயத்த எப்படி சொல்லணும் ஹிந்தில அப்படின்னா ஏ மேரா பரிவாரே அப்படின்னு சொல்லுவோம். ஏ மேரா பரிவாரே அப்படின்னு சொல்லுவோம். Ma'am this is my family அப்படின்னு சொல்றதுக்கு ஹாய் ஹலோ என்னோட பேர் என்ன, அந்த கான்வர்சேஷன் எல்லாம் முடிஞ்சோடனே இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு அவங்க கேட்டா ஏ ஏ லோக் கோனே அப்படின்னு கேட்கும் போது ஏதோ மேரா பரிவாரே அப்படின்னா இவங்க எல்லாம் என்னோட ஃபேமிலி அப்படின்னு அர்த்தம். ஏதோ மேரா பரிவார், பரிவார்னா ஃபேமிலி, பரிவார்னா என்னது ஃபேமிலி அப்படின்னு குறிக்கும்.
I go with you, சலோ ஆப்கே சாத் செல்லுங்கா அப்படின்னு அர்த்தம். மே ஆப்கி சாத் செல்லுங்கா, செல்லுங்கானா லடுக்கா. செல்லுங்கி இந்த இடத்துல கா வந்ததுனால ஹி குறிக்கும். நான் சொல்லியிருக்கேன், கா வந்தா லடுக்காவை குறிக்கும், கீ வந்தா செல்லுங்கி அப்படின்னு வந்தா லடுக்கே குறிக்கும். இப்ப நான் ஃபீமேலா இருந்துட்டு நான் ஃபீமேல் ஜெண்டரா பேசுறதுனால இந்த இடத்துல எப்படி பேசணும்னா மே ஆப்கே சாத் செல்லுங்கி, மே ஆப்கே சாத் லைஃப் பர் செல்லுங்கி அப்படின்னா நான் வாழ்க்கை ஃபுல்லா உங்க கூட தான் நான் பயணம் பண்ண போறேன் அப்படின்றதுதான் ஜிந்தா. என்னது வாழ்க்கை, வாழ்க்கைனா ஜிந்தா அப்படின்னு நான் சொல்லி கொடுத்திருக்கேன். மே ஆப்கே சாத் ஜிந்தா பூரி ஜிந்தா ஆப்கே சாத் செல்லுங்கி அப்படின்னா உங்களோட வாழ்க்கை முழுக்க உங்க கூட நான் பயணம் பண்ண விரும்புறேன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வந்து I go with you, நான் உன் கூட நான் போ போறேன் அப்படி அப்படின்னு அர்த்தத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே ஆப்கே சாத் செல்லுங்கா லடுக்காவை குறிக்கும், செல்லுங்கி லடுக்கிய குறிக்கும். ரெண்டு வித்தியாசப்படும். கா கா வர்ற இடத்துல ஆஹ் மானுங்கா அப்படின்னா இந்த இடத்துல மானுங்கான்னு சொல்லி கொடுத்தல, மானுங்கானா என்னது? லடுக்காவை குறிக்குது. ஏன்னா மே ஆப்கி பாத் மானுங்கா, லடுக்காவா இருந்து பேசுறதுனால மானுங்கா. மே ஆப்கி பாத் மானுங்கி அப்படின்னு வந்தா அது யார குறிக்கும்? ஃபீமேல் ஜெண்டர் குறிக்கும். ஃபீமேல் ஜெண்டர்னா கீ யூஸ் பண்ணணும். கீ எல்லாருக்கும் பசிக்குதா, அதுக்கு எப்படி சொல்லணும், எப்படி சொல்லி கொடுத்திருக்கேன்? मैं बहुत भूखा हूँ அப்படின்னு சொல்லியிருக்கேன். मैं बहुत भूख लग रही है, मुझे बहुत भूख लग रही है அப்படின்னு சொல்லணும். भूख लग रही है, செல்லுங்கா ஆவுங்கா அப்படின்னு வர்றது எல்லாமே மேல், செல்லுங்கி ஆவுங்கி அது எல்லாமே ஃபீமேல். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த மாதிரி சாயே அப்புறம் ஜஸ்ட் அரைவ்ட், अभी आया हूँ, मैं अभी आया हूँ, मुझे थोड़ा आराम चाहिए, मैं आपकी बात मानूंगी मानूंगा, ரெண்டு டிஃபரெண்ட் வரும், मानूंगी मानूंगा। ये बहुत अच्छी बात है, ये बहुत बढ़िया बात है, अच्छी बात है, எது வேணாலும் சொல்லலாம். मैं थोड़ा भूखा हूँ, भूखा हूँना பசிக்குது அப்படின்னு அர்த்தம். This is my family, ये मेरा परिवार है, ये मेरा परिवार है. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹிந்தி லெட்டர்ஸ்ல எழுதாம நான் எல்லாத்தையும் இங்கிலீஷ்ல எழுதிட்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, என்னோட சப்ஸ்கிரைப்ல நிறைய பேருக்கு ஹிந்தி ரைட்டிங் அண்ட் ரீடிங் தெரியாதனால உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக மே அபி ஆகும் நம்ம இங்க பேசதான் வந்திருக்கோம். ஹிந்தி கத்துக்கிட்டு எழுதுறதுக்கெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதை பத்தின டீட்டெயில் கிளாஸ்ல நம்ம போவோம். ஆனா ஒரு விஷயம் பேச கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க எழுத கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். நீ spoken English class, spoken Hindi class போனீங்கன்னா அவங்க எடுத்தோடனே என்ன ஆரம்பிப்பாங்க தெரியுமா? ஆ ஆசை அனார், ஆசை ஆம் அப்படின்ட்டு உங்களுக்கு போர் அடிச்சு ஆனா என்ன ஆனா என்ன ரீட் பண்ண எழுத இதெல்லாம் கத்துக்கிட்டு கடைசியா அவங்க வரத்துக்குள்ள ஏன்டா ஹிந்தி கத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கூட ஆகக்கூடாது. உங்களுக்கு அந்த மாதிரி கூட போர் அடிக்க கூடாதுன்னு தான் டைரக்டா பேச எடுத்துட்டு வந்திருக்கேன். எவ்வளவு விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டோம். ஒரு விஷயம் இல்ல, ரெண்டு விஷயம் இல்ல, மானுங்கா மானுங்கி, செல்லுங்கா செல்லுங்கி, இந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் எல்லாம் சொல்லி கொடுக்காம மோஸ்ட் ஆஃப் the Hindi கிளாஸ்ல நம்ம வந்து தப்பு தப்பா இப்போ ஒரு பானிபூரிக்காரவங்க ஹிந்தி தமிழ் பேசுறாங்க அப்படின்னா ஆஹ் அவங்க பேசுற ஸ்லாங் வந்து நம்மளோட தமிழ் பேச சரளமா பேசக்கூடிய நபரோட வித்தியாசப்படும்ல. அதே மாதிரி நம்ம எங்கேயுமே பிழை இல்லாம தவறு இல்லாம இப்போ என்ன நான் வந்து ஹிந்தி எங்க பேசினாலும் நிறைய பேரு people are thinking I am a North Indian, I born and brought எல்லாமே என்னோடது நார்த், அதனாலதான் இவங்க ஈஸியா சரளமா ஹிந்தி பேசுறாங்கன்னு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் ஹிந்தி பேசுறேன்னா அப்ப பிழையின்றி தவறின்றி அந்த மாடுலேஷனை நான் கொஞ்சம் கூட வெளிக்காட்டாம பேசுறதுனாலதான் people can understand very easily I am a North Indian person அப்படின்ட்டு. அப்போ நீங்க ஹிந்தி பேசும்போது அவங்களால டக்குன்னு யோசிக்கவே கூடாது, ஏன் அவங்க மதராசி அதனாலதான் அவங்க அப்படி ஹிந்தி பேசுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்க விடாம, ஏன் அப்படி மதராசின்னு சொன்னா நம்ம எல்லாருமே மெட்ராஸ் கிடையவே கிடையாது, நம்ம எல்லாருமே சென்னை கிடையாது. ஆனா நம்ம வந்து நம்ம பேசுற லாங்குவேஜ் சவுத் இந்தியன் அப்படின்னா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க தமிழ் பேசுறவங்க தமிழும் கிடையாது. நம்ம ஒரு தெலுங்கு பேசினாலும் ஒரு மலையாளம் பேசினாலும் எல்லாருக்குமே அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா பேர் வச்சிருக்காங்க? மதராசி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அதெல்லாம் வந்து நம்மளோட ஊரை குறிக்குது அப்படின்னு தெரியாது. நம்ம மதுரையில இருந்து வந்திருக்கோம்னா மதுரை அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க, பொதுவா மதராசின்னு சொல்லிடுவாங்க. நம்ம எப்படி மார்வாடிஸ் அப்படின்னு சொல்றோம். ஆக்சுவலா தயவு செய்து ஒரு விஷயம் நான் சொல்லி கொடுக்குறேன். இவ்ளோ டுவெண்ட்டி சிக்ஸ் டே வந்துட்டோம், இனிமே வந்து எங்கேயும் மார்வாடி கடைக்கு போறேன் அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. இனிமே இது வரைக்கும் யாரா நான் இவ்ளோ கிளாஸ்ல நான் அதை வந்து முக்கியமான ஒரு டாபிக் அந்த விஷயம் நான் சொல்லவே இல்லை. இன்னைக்கு யாருக்காவது தெரியல, உங்களை சுத்தி யாராவது பேசுறாங்க நான் மார்வாடிக்க பார்க்க போறேன் அப்படின்னா, மார்வாடினா என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது முதலாளி அப்படின்னு அர்த்தம். என்னது? முதலாளின்னு அர்த்தம். முதலாளி கடைக்கு போறேன்னு சொல்லி உங்களை நீங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களை நீங்க கம்மியா எடை போட்டுக்காதீங்க. நான் அந்த கடைக்கு போறேன்னா அந்த கடை பேரை சொல்லுங்க. தெரியாம அவங்கள முதலாளி முதலாளின்னு நம்ம சொல்றோம்ல, அது அவங்க அது வந்து தெரியாம நம்ம சொல்றதுனாலதான் அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி வராங்க. அதே மாதிரி நம்ம வந்து அவங்கள நம்மள வந்து ஒரு பாஸ் மாதிரி நம்ம ட்ரீட் பண்றோம். நல்ல விஷயம் தான், ஒரு மனிதனை மனிதனை நல்ல விதமா ட்ரீட் பண்றது நல்லதுதான். ஆனா மீனிங் தெரியாம நம்ம எல்லாரையும் ஹிந்தி பேசுறவங்க எல்லாரையும் மார்வாடி அப்படின்ட்டு நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா முதலாளின்னு அர்த்தம், மார்வாடினா முதலாளி அப்படின்னு அர்த்தம். சோ முதலாளின்னு இனி யாரையும் கூப்பிட விரும்பாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் டீடைல் பண்ண விரும்பல. இதுக்கு மேல நான் டீடைல் பண்ணினா ப்ராப்ளம் வந்துடும். சரி, ஓகேவா? இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஒரு தடவை வீட்டுல பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, ரிவைஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட விஷயம் ஃபீமேல் ஜெண்டர், மேல் ஜெண்டருக்கு எங்கெங்க என்ன யூஸ் பண்ணணுன்றத நான் ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் உங்களுக்கு ரிப்பீட்டடா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். எங்க நீங்க ஒரு ஜெண்டர், நீங்க இப்ப என்னோட சப்ஸ்கிரைப்ல எத்தனை பேரு ஃபீமேல் ஜெண்டர் மேல் ஜெண்டர் நான் பேர் சொல்லி நான் சொல்ல முடியாது. சோ நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க எங்க கா யூஸ் பண்ணணும், எங்க கீ யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணி நீங்க பேச ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு என்னோட சப்ஸ்கிரைப் கேட்ட இந்த விஷயம் எப்படி சொல்லணும் அப்படின்ற விஷயத்த நான் ஹிந்தில சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு எனக்கு தூக்கம் வருது, எனக்கு பசிக்குது, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம், நான் ஆபீஸ் போனேன், நான் வந்தேன், இப்படி வந்தேன், அப்படி வந்தேன்ற ஏதோ ஒரு விஷயம் நம்ம பேசுற தமிழ்ல இது எப்படி மேம் ஹிந்தில கேக்குறது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல தமிழ்ல இல்ல இங்கிலீஷ்ல டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிடுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வர்ற கிளாஸ்ல உங்களுக்கு அதை நான் எப்படி பேசணும்னு சொல்லித்தரேன். day twenty-sixல இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நம்ம ஹிந்தி பேசுறதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு சென்டென்ஸ் நம்ம பார்த்து கத்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வர வீடியோல நீங்க கொடுக்குற கமெண்ட்ல இருந்து நான் உங்களை எப்படியாவது ஹிந்தி பேச வைக்க நான் உங்களுக்கு டீச் பண்ண I am always ready. நீங்க மேல இருக்கிற nine five double zero double one six five seven two நம்பருக்கு கால் பண்ணி இன்னும் கியூரியாசிட்டியா நிறைய பேரு மேம் எனக்கு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே எனக்கு கஷ்டமா இருக்கு, இன்னும் ஏதாவது கிளாஸ் கண்டினியூ ஆகணும்னு எனக்கு ஆசை இருக்கு, நான் இன்னும் உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் புக்கிங் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நானே தான், நான் வந்து டீச்சர் போட்டு டீச் பண்றதுல இப்ப நான் சொல்லி கொடுத்திருக்கேன், இந்த பிளாட்ஃபார்ம்ல சொல்லி கொடுக்குறேன். நானே தான் என்னோட அசிஸ்டன்ட்லாம் வச்சு சொல்லி கொடுக்காம நானே உங்களுக்கு டைரக்டா டீச் பண்ண ரெடியா இருக்கேன். சோ என்கிட்ட ஹிந்தி கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா மேல இருக்கிற இந்த நம்பருக்கு, இல்ல இந்த மேல இருக்க நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியல, விஷன் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்பர் கொடுக்குறேன். என்னோட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்க ஹிந்தி கத்துக்கலாம். ஹிந்தி எங்க இருந்தாலும் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களுக்கு நான் கத்துத்தரேன் ஆன்லைன் மூலமா. அண்ட் எல்லாமே இது வந்து வெபினார்ல போயிட்டு இருக்கிறதுனால எல்லாமே ஆன்லைன்ல நம்ம ஜாலியா ஃபன்னா இப்ப யூடியூப்ல எப்படி கத்துக்கிறோமோ அதே மாதிரியே உங்க கிளாஸ் இன்னும் டீட்டெயிலா ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா நம்ம கத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா இருக்கும். ஸோ ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லாத்தையுமே கத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்கன்னா பை பை, டேக் கேர். நாளைக்கு உங்களை நான் மீட் பண்றேன். நான் இப்போ எல்லாரோட இந்த வீடியோ முடிஞ்சோடனே உங்களோட வீடியோல இருக்கிற கீழே இருக்க எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிச்சு உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி நான் நாளைக்கு வந்து உங்க நீங்க கொடுத்த கமெண்ட்ல என்னென்ன கேட்டீங்களோ அதெல்லாம் நான் டீச் பண்ண ரெடியா இருக்கேன். Until bye bye, take care, see you soon.